வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்குறப்போ நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராபுரத்துலேருந்துங்க ஒரு 13 கிலோமீட்டரில் கோவிந்தாபுரங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்டு மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 420 அடி பக்கம் வருங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு மட்டத்துக்கே வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோடுங்க. உங்களுக்கு ஒரு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 420 அடி ரோடு பேஸ் வந்துடுங்க. சுற்றியுமே வந்து ஃபென்சிங் பண்ணிட்டுங்க. வடகோட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடிமேட் காம்பவுண்ட் போட்டு கொடுத்துருவாங்க. நல்லா ரோடு பேஸ் வந்துடுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க. நீங்கள் 50 சென்டோ 25 சென்டோ இல்லை 75 சென்டோ எப்படி வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு தார் ரோடும் பூமியும் பார்த்தீங்கன்னா ஒரே மட்டம் இருக்குங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராவல் மண் ஓட்டிக்கிறாங்க. உங்களுக்கு வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து மேவாரமாக அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்டு மேலேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு 28 கிலோமீட்டருங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13 கிலோமீட்டருங்க. சத்திரத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர்லேயே வந்து பூமிக்கு வந்துடலாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேஅவுட் போட்டுருக்குறாங்க. பேங்க்கு, ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல் எல்லா வசதியுமே இருக்குதுங்க. நல்லா ரோடு பேஸ் வந்துடுங்க. நீங்கள் 25 சென்ட் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து 4.25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க. அதாவது ஒரு ஏக்கரை வந்து 4.25 கோடி சொல்கிறாங்க. எப்படி வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. 25 சென்ட்லேருந்து நீங்கள் 75 சென்டோ 50 சென்டோ ஒரு ஏக்கராவோ எப்படி வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. பூமியோட வந்து கிழவோட்டில் வந்துங்க வடக்கு நோக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மண் பாதை போகுதுங்க. அது நம்மளுக்கு பாத்தியை வந்துடுங்க. இதான் ரோடுங்க. ரோடு மட்டத்துக்கே வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏதாவது உங்களுக்கு காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு, ஏதாச்சும் சின்னதாக அது கமர்ஷியலாக வந்து ஏதாச்சும் யூஸ் பண்ணுறதுக்கு, ஒர்க் ஷாப் போடுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபுள் ஆகுங்க. 25 சென்ட் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. வே பிரிட்ஜு, மண்டபம் எதுக்கு வேணாலும் செட் ஆகுங்க. கரெக்டாக இங்கேருந்து வந்து உடுமலைப்பேட்டை வந்து 27 கிலோமீட்டருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஏக்கராங்க. 50 சென்ட் வேணாலும் வாங்கிக்கலாங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து 4.25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க. நீங்கள் ஒரு ஏக்கரை எடுத்தால் 4.25 கோடி ரூபா விலை வருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. கிழக்கோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பி வேலி போடுறதுக்கு வந்து சிமெண்ட்டுகள் இறக்கிக்கிறாங்க. வடகோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடிமேட் காம்பவுண்ட் போட்டு கொடுத்துருவாங்க. சுற்றியுமே நல்லா செழிப்பான ஏரியாங்க. ஃபுல்லாகவே வந்து அமராவதி பாசனம் பாயக்கூடிய ஏரியாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க.